Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். மீன் ரெசிபி தான். Hogenakkal ஸ்டைலில் மீன் குழம்பு வைக்க போகிறோம். Hogenakkal போனவங்களுக்கு நான் வைக்கிற மெத்தட் வந்து எப்படின்றது தெரியும். தர்மபுரி, திருப்பத்தூர் அந்த சைட்லாம் வந்து இந்த மாதிரி தான் வைப்பாங்க. நான் வந்து வேலூர் தான். எங்கள் ஊர் சைடில் இந்த மாதிரி வைக்க மாட்டாங்க. நம்ம நார்மலாக வைக்கிற மீன் குழம்பு மாதிரி தான் வைப்போம். எப்போவுமே வந்து நார்மலாக தான் நம்ம இப்போ செய்வோம். வித்தியாசமாக வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ அது வந்து நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளும் பார்க்கலாம் வாங்க. நம்ம Hogenakkal ஸ்டைல் மீன் குழம்புக்கு வந்து பொதுவாகவே வந்து டேம் மீன் தான் வாங்குவாங்க. ஏரி, டேமு அந்த மாதிரி மீன் தான் எடுப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரியான மீன் தான் எடுத்துருக்கிறேன். கட்லா, இந்த மீன் பேர் வந்து கட்லா வாங்கி வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான மசாலா என்னன்னு பார்க்கலாம். நம்ம எப்பயும் செய்கிற மீன் குழம்பு விட இது டிஃப்ரெண்ட்டான மசாலா தான். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா சாம்பார் தூள், அதுக்கப்புறமா மல்லித்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா, அதுக்கப்புறம் வெறும் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். இந்த என்னடா இது கரம் மசாலாலாம் போடுறாங்க, சாம்பார் பவுடர்லாம் போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்கள் Hogenakkal போயிருந்தீங்கன்னா அந்த மெத்தட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் யூடியூப்லேயே நிறைய வீடியோ இருக்கும். இந்த மாதிரி ரெசி இந்த மாதிரி மசாலா தான் அந்த டிஷ்ஷுக்கு வந்து போடுவாங்க, நல்லாயிருக்கும். நிறைய டைம் செஞ்சுருக்கேன். அதனால உங்களுக்கு நான் இதை எடுத்தும் காட்டுறேன். உங்களுக்கு நாங்கள் Hogenakkal அடிக்கடிக்கு போகும்போது சாப்பிட்டு எனக்கு இந்த ரெசிபி தெரியும். அதுக்கு அடுத்தது கொஞ்சமாக வந்து ஒரு லெமன் சைஸ்க்கு வந்து புளி ஊற வச்சுருக்குறோம். அதுக்கு அடுத்தது கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராமு, ஒரு மீடியமாக சின்ன சின்ன தக்காளின்றதுனால நான் ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. தாளிப்புக்கு எண்ணெய் வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம டக்குன்னு வந்து இந்த மசாலாவை வந்து எப்படின்னா வதக்கி அரைக்கணும். அதனால் வந்து இப்போ அதை ஃபஸ்ட்டு நம்ம வதக்கிடலாம். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். நம்ம நார்மலாக செய்கிறது வந்து எல்லாத்தையுமே வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா செய்வோம். புளி மட்டும் கரைச்சி ஊற்றி, இல்லைன்னா புளியிலேயே மிளகாத்தூள் உப்பு போட்டு கரைச்சி ஊற்றுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே மசாலா போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அவங்க வந்து ஆட்டாங்கல்ல வந்து அம்மிக்கல் ஆட்டாங்கல் அதில் வந்து அரைச்சி வைப்பாங்க. இப்போ நம்மளுக்கு வீட்டில் அந்த அம்மிக்கல் ஆட்டாங்கல் எல்லாம் இல்லாத காரணத்தினால நம்ம மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயம், அதுக்கடுத்து கருவேப்பிலை, தக்காளி, இந்த மிளகு, சீரகம். இப்போ இதை வதக்கிறதுக்கு தேவையான ஆயில் ஊற்றிடலாம். இதையும் தாளிக்கும் போதும் நம்ம ஆயில் யூஸ் பண்ணுவோம். இது நல்லா வந்து வதங்கி வரணும். இந்த தக்காளியும் இந்த சின்ன வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வரட்டும், இப்போ வெயிட் பண்ணுவோம். இப்போ இந்த மாதிரி வந்து பாருங்கள், நல்லா வந்து வதங்கிடுச்சு. இந்த மாதிரி தக்காளியெல்லாம் வந்து இந்த மாதிரி சாஃப்டாக நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நான் முதலே உங்களுக்கு என்னென்ன மசாலான்னு காமிச்சிட்டு அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவும் இந்த எண்ணெயிலேயே வந்து கொஞ்சம் அப்படி வதக்கலாம்.
சிலர் வந்து இதுலேயே வந்து தேங்காய்லாம் சேர்ப்பாங்க. அது கூட இந்த மதுரை ஸ்டைல் குழம்புலாம் வந்து தேங்காய் அந்த மாதிரிலாம் சேர்த்து செய்வாங்க சில சைடுலாம். இதில் வந்து தேங்காய்லாம் சேர்க்கக்கூடாது. ஒகேனக்கல் ஸ்டைலில் வந்து தேங்காய்லாம் கிடையாது. அதே மாதிரி பூண்டு சேர்க்க மாட்டாங்க. இஞ்சி பூண்டு தாளிக்கும் போது தான் சேர்ப்பாங்க. நம்மளாம் வந்து மீன் குழம்புக்கு பூண்டு சேர்ப்போம் இல்லைங்களா, இதில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு மட்டும்தான் சேர்ப்பாங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டோம். அதுக்கப்புறமா இதுலேயே வந்து இந்த புளி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதுவும் இதிலே சேர்த்துடணும். நம்ம கரைச்சி ஊற்ற போகிறதில்ல, எல்லாமே அரைச்சி தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ இதையும் சேர்த்து இந்த கொஞ்சம் நல்லா அந்த ரா ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறமா அரைச்சிக்க வேண்டியதுதான். கருகாமல் நீங்கள் வறுத்துக்கணும். அதுக்கு தான் கொஞ்சம் ஆயிலும் எக்ஸ்ட்ரா இருக்கணும். சிம்மில் வச்சு இந்த மசாலா வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி வந்து சேர்ந்து வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணி இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை ஆற விட்டுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அம்மிக்கல் வச்சுருக்கீங்கன்னா உங்கள் வீட்டில் அம்மிக்கல்லில் அரைச்சிக்கோங்க நைஸாக. இப்போ நம்ம ஆற வச்சு அரைச்சிட்டு பார்க்கலாம். நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி வந்து நல்லா அரைச்சி மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து தாளிக்கலாம். நான் மசாலா வதக்கினா அதே கடாயே வந்து திருப்பி யூஸ் பண்ணுறேன். இப்போ தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம் நம்ம. இது கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ராவே விடுங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு, அப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை. இதுக்கு வந்து நம்ம பூண்டு சேர்க்கல இல்லையா, அதுக்கு பதிலாக வந்து இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதை அப்படியே கொஞ்சம் வதக்கலாம். நம்ம நார்மலாக செய்கிற மீன் குழம்போட இது ரொம்பவே ஈஸியானது தான். இந்த இஞ்சி பூண்டு வாசனை வந்து நல்லா வந்து நல்லா வதக்கிடுங்க. ஏன்னா வந்து அது பச்சையாக இருந்தால் ஒரு மாதிரி வாசனை வரும். அதனால தான் நம்ம இந்த எண்ணெயில் சேர்க்குறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை வந்து இதில் சேர்த்துடலாம்.
இப்போ இதை கொஞ்சம் இந்த தண்ணி ஊற்றி இதை கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதையும் அலசி ஊற்றிடுறேன். அவ்வளோதான். இப்போ வந்து நீங்கள் இதில் நினைப்பீங்க உப்பு இன்னும் போடலைன்னு. அது உப்பு வந்து எந்த ஸ்டேஜில் போடுறாங்கன்னா மீன் போட்டதுக்கப்புறம் தான் போடுவாங்க. அதனால் எனக்கு ஞாபகம் இருக்குது, ஏன் இந்த அக்கா உப்பே போடலைன்னு நினச்சிக்காதீங்க. நம்ம மீன் சேர்க்கும் போது தான் உப்பு போட்டோன்னா மீன்லேயும் குழம்புலையும் உப்பு நல்லா சார்ந்து நல்லாயிருக்கும். நான் அப்படியே வந்து Hogenakkal ஸ்டைலில் நீங்கள் போக முடியாதவங்களுக்கு அது எப்படி இருக்கும்னு தெரியாது இல்லையா, இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், போனவங்களுக்கு தெரியும். இதே அதே சேம் மெத்தட் மீன் குழம்பு தான் நான் உங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கேன். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும், வெயிட் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், கறி குழம்பு அந்த மாதிரி மட்டன் குழம்பு மாதிரி இருக்குங்களா, இந்த மாதிரி தான் திக்னஸாக இருக்கணும் இந்த மீன் குழம்பு, தண்ணியாக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து மீன் சேர்த்துடலாம். நான் இவ்வளோ மீன் வச்சுருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு கம்மியாக எடுத்தீங்கன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. மசாலா ஐட்டம்லாம் அதிகமாக இருந்தால் இதோட குவான்டிட்டி அதிகம் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான். சேர்த்துட்டு நம்ம ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா சூப்பரான Hogenakkal ஸ்டைல் மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ மீன் நல்லா போட்டாச்சு, மீனெல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ முக்கியமான பொருள், நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து வீடியோ பார்க்கும்போது யோசனை பண்ணியிருப்பீங்க, இவங்க கடைசி வரைக்கும் என்ன உப்பே போட மாட்டாங்களா அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். இந்த அந்த மாதிரி தான் சேர்க்குறாங்க. அதனால் அதே ஸ்டைலில் நான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். இதில் வந்து கொத்தமல்லி சேர்க்க மாட்டாங்க. அது ஏன்னு கேட்டதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அதுக்கு பதிலாக தான் மல்லித்தூள் சேர்க்குறோம் இல்லையா, அதனாலன்னு. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச இன்னொரு டிப்ஸும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்ம அயோடியன் கலந்த உப்பு வந்து வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் அந்த அயோடியன் வந்து நீங்கள் கேஸ் பக்கத்தில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி வைங்க. ஏன்னா அயோடியன்ன்றது வந்து ஆவியில் வந்து கலக கலந்துரும். அதனால் நீங்கள் ஹீட் பக்கத்தில் வச்சிங்கன்னா அதில் இருக்க அயோடியன்லாம் ஆவியாக போயிடும். அதே மாதிரி சில ரெசிபீஸ்க்கு வந்து மட்டன் சிக்கன் வந்து ஃபஸ்ட்டே போட்டால் தான் கறியில் வந்து உப்பு சேர்ந்துருக்கும். மற்ற ரெசிபிஸ்க்கெலாம் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு உடம்புக்கு வந்து அயோடியன் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் இதில் எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லியிருக்கேன். நான் டாக்டர் கிடையாது, எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சுன்னா நம்ம குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா குழம்பு கொதிக்க விட்டுருந்தோம். இப்போ பாருங்கள் வந்து இப்போ ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் வந்து இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த பாருங்கள் சைடில். அவ்வளோதான். இப்போ மீனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நம்ம போட்ட மீன்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கிட்ட வந்து பாருங்கள். அச்சி அவங்கள கிட்ட வர சொல்கிற சங்கவி, நீ கிட்ட காட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், Hogenakkal ஸ்டைல் மீன் குழம்பு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அந்த குழம்பு பாருங்கள், கறி குழம்பு மெத்தடில் தான் இருக்கும் இது. அதுதான் டிஃப்ரெண்ட் மசாலா, டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து மீன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு நான் சர்வ் பண்ணி காட்டுறேன். நல்லா திக்காக சூப்பராக இருக்கும். நீங்களும் Hogenakkal போயிருந்தீங்கன்னா ட்ரை பண்ணியிருப்பீங்க. நம்ம மீன் வாங்கி கொடுத்தா அவங்க செஞ்சு தருவாங்க இது மாதிரி. நீங்களும் அதே மாதிரி டேஸ்ட் பண்ணி சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி பண்ணிட்டோம் நம்ம அட்டகாசமான Hogenakkal ஸ்டைல் மீன் குழம்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களே ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.